ஆமா.
எப்பா, போகாதப்பா, வேண்டாப்பா.
ஏம்மா?
வேண்டாப்பா.
இல்ல, சும்மா பாக்குறேன், கல் இருக்கா?
இது அடி வைக்கிற இடமே பாம்பு தான். எப்பா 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 எப்பா, இங்க பாருங்க, இது திடுப்புடுன்னு பாருங்க. இது உள்ள எவ்வளவு பெருசு இருக்குன்னு எங்களுக்கு தான் தெரியும், பார்த்தா எங்களுக்கு.
இந்த 5 லிங்கத்துக்கு கீழே ஒரு மூங்கில் தூர் புத்து கிளம்பி அதுல ஒரு கருணாகவனை பாதுகாத்து இருந்திருக்கு.
இது உள்ள இருக்கிற பாம்பே கிடையாது இந்த காட்டூர்ல. கருநாகத்துல இருந்து கண்ணாடி வீரையில இருந்து மாட்டாங்க. பெருமாள் ஓம் நமச்சிவாய. சவுண்டு போடாம
எப்படின்னா தோண்டும் போதே அந்த பையனுக்கு ரத்தம் வாந்தி வந்துட்டாங்க ஒரு கேள்வி. பூமி ரெண்டா பிளந்து அந்த சாபத்தினால அந்த கோயில் உள்ள போவதாக ஐதீகம் சொல்றது.
டிராக்டர் வந்து ஜேசிபி வந்து பின்னாடி இப்படியே மேலே ஏறிட்டு.
யார் மேல?
அந்த பையன் மேலே. அந்த காலத்தில் எனக்கு நான் அது எனக்கு நடந்த மாரி நான் மண்ணுக்குள்ளே போகிற மாதிரி நீயும் போயிடணும் அப்படின்னு சாபம் விட்டதாம் அந்த பொண்ணு.
ம். ம்.
அந்த சாபம் விடவிட அப்போ உள்ளே போனது இப்போ அது வந்திருக்கு. நல்லா நல்லா இவ்வளோ பெரிய நல்ல பாம்பு, சட்டை உரிக்காம அப்படியே அது மேலே ஏறி இப்படி அது பாட்டு வந்துட்டு இருக்கு.
நல்லா மொத்தமா பா. ஆ.
ஏன்ப்பா அப்படி விடாறாங்கிறோம், சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க, எனக்கு உள்ளே போகவே பயமா இருக்கு, லிங்கத்து மேலே பாம்பு படுத்திருக்கு அப்படின்னு சொல்லி இங்கேருந்து நாங்கள் போகிறதுக்குள்ளே போயிட்டு பௌர்ணமி அன்னைக்கு 12 மணிலேருந்து 2:30 மணி வரையும் வந்து உடுக்க சவுண்டு கேட்கும்.
ஆ.
மகாராஜா நீ வந்து உங்களுக்கு ஆட்சி கொடுக்கறதா இருந்தா கொடு, எங்கள்கிட்ட மட்டும் காமிக்காத.
ம்.
அது.